வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே மாட்டேங்குதுங்க. சீமான் செய்கிற செயல் எல்லாமே சட்டத்தை மீறிய செயலாக இருக்குது. அரெஸ்ட் பண்ணலாம், ஆனால் போலீஸு கைது பண்ணவே மாட்டேங்குது. என்ன காரணம்னு நானும் 2 நாளாக யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். இன்னைக்கு தான் எனக்கு பதில் கிடைச்சிது. இவன் தொடர்ந்து எந்த விஷயம் பண்ணாலுமே அத்துமீறி தான் பண்றான். தடை அதை உடை, சிறை அது நிறை, அப்புறம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது, எப்படியாவது என்னை கைது பண்ணு கைது பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கான். ஏன் இவன் இப்படி பேசிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் புரிய வருது. இவன் விஜயலட்சுமி கேஸில் எப்போ வேணாலும் கைதாகலாம். அதுக்கு முன்னாடியே நான் இந்த போராட்டம் போராடினதுனால தான் கைதானே அப்படின்னு ஒரு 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 ட்ராமா உருவாக்கலாமல்ல. அந்த டிராமாக்காக தான் இந்த போராட்டம் போராடிட்டு இருக்கு இந்த பனிக்குட்டி. அடப்பாவி, இம்பிட்டு தான் உங்க டிராமாவா? இவன் அந்த கேஸில் கைதாயிட்டானா, அதில் தான் ஆக போற, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது சொன்ன மாதிரி அந்த கேஸில் கைதானானா பாலியல் குற்றவாளின்னு போட்டுருவாங்க. அப்போ கெத்தாலாம் மூஞ்சி காமிச்சிட்டு போக முடியாதுல்ல, குமிஞ்சிட்டுல போகணும். இவன் கெத்தா போனாலும் போவாங்க, ஏன்னா இவனுக்குத்தான் இல்லையே. அதனால தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானா, எதையாவது பண்ணி அட்வான்ஸாக வேற ஒரு கேஸில் உள்ளே போயிட்டோம்னா ஜெயிலுக்குள்ளே தானே கைது பண்ண போகிறாங்க, பெருசாக ஒன்றும் தெரிய போகிறது இல்லையே. அப்போ என்ன பண்ணுவான், என் மேல் பொய் வழக்கு போட்டு விட்டார்கள் அப்படின்னு கதறலாம்ல. என்னை வெளியே விடாமல் மேலே மேலே வழக்கு போட்டு உள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. முதல்ல இவன் மொதல் கேஸில் உள்ளே போகட்டும், அதுக்கப்புறம் இந்த கேஸெல்லாம் போட்டுக்கலான்னு. ஏன் இந்த சில்லறனா இம்பிட்டு சில்லறத்தனம் பண்ணிட்டு தெரியுதுன்னா, ஏன்னா அதுக்கே தெரிஞ்சு போச்சு. அங்கே பேசி 2 மாதம் ஆகிப்போச்சு. சுப்ரீம் கோர்ட்டில் காம்ப்ரமைஸ் அவுட் ஆஃப் கோர்ட் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தோம். விஜயலட்சுமி இவன் எனக்கு இன்னும் காம்ப்ரமைஸ் பேசலை, இன்னும் எதுவும் முடியலை அப்படின்னு சொல்லிட்டா சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடும் தமிழ்நாட்டில் அதுக்கான கேஸை நடத்தலான்னு. ஏன்னா இவன் வழக்கம் போல் கோர்ட்டில் கொடுத்த வாக்கையும் காப்பாற்றலை. ஸோ அவங்க கேஸை நீங்கள் எடுத்து நடத்திக்கலான்னு சொல்லிட்டா அடுத்த நிமிஷம் இந்த பையன் பாலியல் குற்றவாளியாக கைது செய்யப்படுவார். சமீபத்தில் நடந்த பாலியல் குற்ற வழக்குகள் எல்லாமே ஆயுள் வரை ஆயுள் தண்டனை தான் கிடைச்சிருக்கு. சாகும் வரை சாகும் வரை அந்த தண்டனையெல்லாம் பார்த்துட்டு இவன் கூவுற கூவு எப்படி இருக்கும்னு நீங்க பார்த்துருக்குறீங்க. இல்லையே, பாலியல் குற்ற வழக்குன்னு எங்கேயாவது கேட்டுட்டாலே அங்கிருந்து எஸ் ஆயிடுவானே, ஒரு வார்த்தை அதை பத்தி பேச மாட்டானே. ஆணவ படுகொலை பற்றியும் பாலியல் குற்றங்களை பற்றியும் இவனுக்கு ஒரு நாளும் ஒரு அக்கறையும் இருந்ததில்லை. ஏன்னா இவனே இவன் தான். அதனாலதான் தம்பி மிச்சம் இருக்கிற எல்லா இடத்துலையும் போய் வாண்டடா வண்டியில ஏறுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கா. நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான். போலீஸும் உனக்கான கேஸ் வருடா, இருடா கோமாளி, போடா போடான்னு அனுப்பி விட்டுட்டே இருக்காங்க. வாண்டடா போய் வண்டியில ஏறுறதுக்கு இவனும் வாயை விட்டே நான் அரெஸ்ட் பண்ணி பாருன்னு வரையும் சொல்லி பார்த்துட்டான். நேத்தே சொல்லிட்டானே, போலீஸ் ஸ்டேஷன் வரையும் நான் உடச்சிருவேன் சொன்னான்ல. எதுக்காக?
ஏன்? ஏன்னா அந்த கேஸ்ல அரெஸ்ட் ஆனானா கட்சி கூண்டு கூண்டா இல்லை கூண்டே போயிடுமே. அதனால தான் தம்பி என்ன அரெஸ்ட் பண்ணு, நானும் வரேன், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தானே ஒவ்வொரு ஜீப்பு வரும்போதும் போய் போய் நின்று சொல்கிறா. ஆனால் இந்த கோமாளி கோமாளி வேலையை பார்த்துக்கிட்டே இரு, உனக்கான நேரம் வரும்போது நாங்களே இழுத்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடிய விரைவில் ஆயுள் வரை ஆயுள் வரும் வரும் வரும். அடிக்கடி இல்லை, எப்பவுமே இவங்கெல்லாம் நீ சொம்பு 200 ரூபா ஊப்பி முட்டு கொடுக்குற அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மொத முறையா பத்த வைக்கட்டா பத்த வைக்கட்டா? யாங்க விஜயலட்சுமியே, உங்களை பற்றி அவன் என்னென்ன வியாசனான்னு தெரியுமா? நீங்கள் அழுதுட்டு போட்ட வீடியோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? ஏண்டா சீமான் நானாடா நானாடா சொன்னீங்கல்ல, இதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் உங்களை பத்தி நிறைய கேவல கேவலமா பேசியிருக்கா. நீங்க அடிக்கடி அவனுக்கு வாய்ஸ் அனுப்பி காசு பிடுங்கிட்டு போறாளாமா. நீங்க கெஞ்சி கேட்டு காசு கேட்கறத பார்த்து போனா போகட்டும்னு இவன் பிச்சை போட்டானாமா. அப்படித்தான் மாசம் மாசம் 50,000 50,000 பிச்சை போட்டிருக்கிறான். 7 months போட்டதா டீட்டெயில்ஸ் வந்திருக்குது. 7 முறைக்கு 7 தடவை அப்படி வச்சுக்கலாமா? போதுமா பத்த வச்சது? கம்மியா இருக்கோ? 2 பிட்டை சேர்த்தி போடுவோமா? யாருன்னே தெரியாது. யாரவ? அவன் மேல எத்தனை கேஸ் இருக்குது? இங்க பாருங்க, என்கிட்ட வீடியோவே இருக்குது. அவன் கூட அந்த ஹாஸ்பிட்டல்ல, இவன் கூட இந்த தியேட்டர்ல, அந்த ப்ரொடியூசர் கூட அங்க. இத்தனை வீடியோ காமிச்சவன் இவன் வீடியோவும் காமிச்சிருக்கணும்ல. பாத்தீங்களா? உங்ககிட்ட இருக்க அவன் வீடியோவை மட்டும் அவன் காட்டவே இல்லை. சாரி, உலகத்துக்கிட்டே இருக்கிற அவன் வீடியோவை மட்டும் அவன் காட்டவே இல்லை. மாமா not bad boy, கேடு பேட் பாய், கேடு கேடு பேட் பாய். அந்த வீடியோ காட்டவே இல்லைங்க விஜயலட்சுமி, மனசுல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க சம்சாரமெல்லாம் கூட நின்று அந்த வளசரவாக்க ஸ்டேஷன்ல வச்சு சொல்லியா கொடுக்கணும். நீங்க இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களை பார்த்து போயும் போயும் அந்த மூஞ்சியாமா. எந்த மூஞ்சியை பார்த்து? பொண்டாட்டி நான் நல்லவன் இல்லை, ரொம்ப நல்லவன். அந்த மூஞ்சியை பார்த்து போயும் போய் அந்த மூஞ்சியாமா. பற்ற வச்சது போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வெல்ட் அடிக்கணுமா? சரி நாம பேசுவோம். ஏன்னா இவன் தான் வாயில வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறா ஜெயிலுக்கு போறதுக்காக. பெண் உரிமையை பத்தி பெரியார் என்ன சொன்னாரு தெரியுமா? இவன் பெண்களை பத்தி என்ன சொன்னான் தெரியுமா? யோகிய ஃபிகரு எல்லாம் ஃபிகருக. இவருக்கு பிடிச்சா ஃபிகரு, பிடிக்கலன்னா பிசுறு. அப்படித்த விஜயலட்சுமி காளியம்மாக்காகவும் நீங்க தான் நியாயத்தை வாங்கி கொடுக்கணும். அந்த வக்கீல் வீரலட்சுமியை பத்தி என்ன பேசுனா? தொட தண்டி தான் இருப்பாங்களாம். அப்பேற்பட்ட வீரன் யோகிய பெண்களை பத்தி எவ்வளவு சூப்பரா பேசிட்டு இருக்கான் கேவலமா. பாத்தீங்களா? விஜயலட்சுமி நீங்க தான் ஒரே ஒரு ஆப்ஷன், நீங்க தான் பெண்களுக்காக பேசணும். அப்புறம் கட்சியிலேயே இருந்த புள்ள, அந்த பிள்ளைய பத்தியும் அவ 1000 பேத்து கூட போவான்னு பேசியிருக்கிறான். அந்த பிள்ளைக்காகவும் விஜயலட்சுமி நீங்க தான் நியாயத்தை பெற்று கொடுக்கணும். உங்க மூலியமா அவனுக்கு தண்டனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லித்தான் அவனே தண்டனையை உருவாக்கிக்கிட்டே இருக்கா. நான் அதை இங்க தப்பு பண்றேன், இதை அங்க சொன்னபடி கேட்கறது இல்ல, please arrest me arrest me arrest மீன்னு காதல் பரத்து மாதிரி அடிக்க ஆரம்பிச்சுட்டான். காவல்துறை இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அந்த லூசுக்கான சூப்பர் கேஸ் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. அதில் அரெஸ்ட் பண்ணாதானே அண்ணனுக்கு பெருமை. ஏன்னா இவன் மேய்ச்ச எருமைக்கெல்லாம் அதுதான் பெருமை. என்னென்ன பேச்சு பேசியிருக்கிறா அதிபர், பச்சை மட்டை, வாழை மட்டை. பாத்தீங்களா, நான் கூட ஃப்ளோவில் என்னென்ன பேச்சு பேசியிருக்கான்னு சொல்லிட்டேன். ஒரு குறிப்பிட்ட பேச்சு தொகுப்பை 14 வருஷமாக பேசிக்கொண்டே இருக்கிறார். அது பாட்காஸ்ட் இல்லை, பழைய கேசட். சீமானுடைய பழைய கேசட்டையும் பல்லான கேசட்டையும் நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. இப்போ அந்த பழைய கேசட்டையெல்லாம் விட்டுடலாம். இந்த பல்லான கேசட்டோட கேஸு ரொம்ப நாளாக போய்கிட்டு இருக்கு. முதல்ல அதுக்கான தீர்ப்பை பார்ப்போம். இவனுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு இந்த கேஸில் தான் நம்ம சிக்க போகிறோன்னு. அதனால தான் இந்த வெடி வெடிச்சு பதட்டத்தில் சுற்றிட்டு இருக்கான். நம்ம வருண்குமார் ஐபிஎஸ் அவரோட கேஸுமே புக்காயிருக்கு. இந்த ரெண்டு கேஸும் இவன் பக்கத்தில் வர்றதுக்கு முன்னாடி அவன் வேற ஏதாவது கேஸில் அரெஸ்ட் ஆனாதான் தான் பெரிய புடுங்கின்னு வெளியே பேசிக்க முடியும் அவனே. அதனால தான் இந்த பொங்கு பொங்குறா சிம்மில் வச்சுட்டே எனக்கு தெரிஞ்சு டெய்லி நைட்டு தம்பிங்க கிட்டேயெல்லாம் உட்காந்து அழு அழுன்னு அழுவான் தான் நினைக்கிறேன். என்னடா இப்படி பேசி என்ன அரெஸ்ட் பண்ணலையே, என்னடா பண்ணுறது, ஏதாவது நீங்களாவது பண்ணுங்கடா. ஒவ்வொரு நாளும் பக்கு பக்கு பக்குன்னே இருக்குதுடா. எப்போ இந்த சுப்ரீம் கோர்ட்லேருந்து கேஸ் எடுத்து இல்லை இவன் எதுவும் பண்ணலை நீங்கள் கேஸை நடத்துங்கன்னு சொல்லிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது. இன்னொரு தடவையும் தம்பிகளே உறவுகளே அண்ணனுடைய பல்லானதுக்காக வாங்கடா அப்படின்னு கூப்பிட்டா அசிங்கமாக இருக்கும்லடா. எவ்வளவு கேவலம். அதுக்கு முன்னாடியே ஏன்டா இவங்க அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க? ஆனால் இவன் நிலைமை இப்படி ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் சீமான் நீங்களா கேட்டாலும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்க அரெஸ்ட் பண்ணும்போது என்னை விட்டுருங்கன்னு சொன்னாலும் விட போறதில்லை. ஏன்னா விடாது கருப்பு. என்னென்ன பேச்சு பேசுன, மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை, இனி மாவுக்கட்டு பரம்பரையாக போறாங்க பார்த்துக்க. அப்புறம் பெரியார் என்ன பண்ணாரு, என்ன பேசினாரு, யாரை படிக்க வச்சாரு, அதெல்லாம் நாங்கள் பேசிக்கிறோம். ஏன்னா அதெல்லாம் பயன்பட்டது நாங்கள். பெரியார் எங்களுக்காக பேசினாரு, பெரியாருக்காக நாங்கள் பேசுவோம். ஏன்னா எனவே பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.